தினம் ஒரு பரிகார ஸ்தலம். ஏழரை சனி நடப்பவர்கள் தரிசிக்க வேண்டிய ஆலயம். பிரம்மாண்டமான 18 அடி உயர ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கும் ஆலயம் எங்குள்ளது என்று தெரியுமா? ஏழரை சனி நடப்பவர்கள் தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். தீராத நோய்களையும் தீர்க்கும் ஆலயம். செல்வம் சேர வழிபட வேண்டிய ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் நாமக்கல் மாவட்டத்தில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு ஆஞ்சநேயர் ஆலயம். முன்னொரு சமயம் இலங்கைக்கு பாலம் அமைக்க பாறைகளை சுமக்கும் பணியில் ஆஞ்சநேயர் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சனி பகவான் ஆஞ்சநேயரை பிடிக்க வந்திருப்பதாக கூறினார். சரி, பிடித்துக் கொள்ளுங்கள், ஆனால் பாதசனியாக பிடிக்க வேண்டாம், அதற்கு பதிலாக என் தலையில் வேண்டுமானால் ஏறி அமர்ந்து கொள்ளுங்கள் என கூறினார். சரி என சனி பகவானும் ஒப்புக்கொண்டார். சனி ஏறி ஆஞ்சநேயர் தலையில் அமர்ந்ததுதான் தாமதம். ராம் ராம் என்று கூறியபடி பெரிய பாறை ஒன்றை எடுத்து தலைமேல் வைத்தார் ஆஞ்சநேயர். பாறைக்கு நடுவே மாட்டிக்கொண்ட சனி பகவான் வலி தாங்க முடியாமல் அலறியபடி தப்பித்தோம் பிழைத்தோம் என ஆஞ்சநேயரை பிடிப்பதை விட்டுவிட்டு கீழே இறங்கினார். தனக்கே தன்னை பிடிக்க வைத்த ஆஞ்சநேயரின் ராமபக்தியை கண்டு வியந்த சனி, இனி ராமநாமத்தை கூறும் எவரையும் எந்த நாளும் பிடிப்பதில்லை என்று கூறிவிட்டு சென்றார். சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் நாமக்கல் கோட்டைக்கு கீழே அமைந்துள்ளது. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தலமாகும். இங்குள்ள ஆஞ்சநேயர் மிகவும் பிரம்மாண்டமாக 18 அடி உயரத்தில் அருள் பாலிக்கிறார். இத்தலத்தில் அனுமன் ஜெயந்தி விழா மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அப்போது 1,00,008 வடைமாலை சாற்றப்படுகிறது. இந்த வடைமாலையில் மிகப்பெரிய ரகசியம் இருப்பதாக சொல்கிறார்கள். உலகில் வாழும் மனிதர்கள் செய்யும் தீய வினைகளுக்கு தண்டனை கொடுப்பவர் சனி பகவான். அதே சமயம் அந்த கர்ம வினைகளை செய்ய தூண்டுவது ராகு கிரகமாகும். இதை குறிக்கவே ராகுக்குரிய உளுந்தால் சனிக்குரிய எள் எண்ணெய் எனப்படும் நல்லெண்ணெயால் செய்யப்படும் வடையை ஆஞ்சநேயருக்கு சாற்றி பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறார்கள். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ராகு தசா புக்தி, சனி தசா புக்தி நடப்பவர்கள் சனிக்கிழமை ராகு காலத்தில் இத்தலம் வந்து இங்குள்ள ஆஞ்சநேயருக்கு 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் சனி ராகு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்கிறார்கள். மேலும் நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அமாவாசை நாளில் உங்கள் பிறந்த கிழமைக்கு உரிய ஓரையில் இத்தலம் வந்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் நிச்சயம் தீராத நோயும் தீரும் என்கிறார்கள். இத்தலத்தில் மலைக்கோட்டைக்கு மேற்கே நரசிம்மரும் நாமகிரி தாயாரும் அருள் பாலிக்கின்றனர். மகாலட்சுமி அம்சமான நாமகிரி தாயாரை துளசி மாலை சாற்றி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் தரிசித்தால் செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. மிகவும் சக்தி வாய்ந்த இத்தலத்தை இன்றே சென்று தரிசித்து வாழ்வில் சகல மேன்மைகளையும் அடையுங்கள். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயம், நாமக்கல் 637001, நாமக்கல் மாவட்டம். அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். விதியை வெல்லும் அரிய பாடல்கள் பல நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் அபிராமி அந்தாதியும் ஒன்று. மொத்தம் 100 பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒரு மகா மந்திரமாகும். அதில் இன்று மன வலிமை பெற என்ன பாடல் என்று பார்க்கலாம். பொருளே பொருள் முடிக்கும் போகமே, அரும்போகம் செய்யும் மருளே, மருளில் வரும் தெருளே, என் மனத்து வஞ்சத்து இருளேதுமின்றி ஒளிவழியாகி இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே. இந்த பாடலை தொடர்ந்து பாடிவர மனம் வலிமை பெறும் என்பது நம்பிக்கை. நேயர்களே, மீண்டும் நாளை தினம் ஒரு பரிகாரஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு கோயிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். ஏழரை சனி நடப்பவர்கள் தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.